ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மோட்டார் போட முடியலையே, நம்ம ஒரு 5 HP தான் போடணும்னு சொல்கிறாங்க, கம்மி பேனலில் வேலை செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வெறும் 8 பேனல் தான். 540லேயே போட்டாலும் 10 பேனல் போடணும், 12 பேனல் போடணுன்றதை மாற்றி நாங்கள் 8 பேனலில் ஓட்டி காட்டியிருக்கிறோம். அதுவும் அல்லாது 750 அடி ஆழத்துக்கு ஓட்டி காட்டியிருக்கோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது விவசாயத்தில் கஷ்டப்பட்டுட்டு ஜென்ரேட்டர் வச்சுட்டு ஆயில் மோட்டர் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை தயவு செஞ்சு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. விவசாயத்துக்கு உங்களால் முடிந்த ஒரு சிறு உதவி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதித்யா மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம நிறைய ஆதித்யா மோட்டார் போட்டுருக்கோம், அது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஆதித்யா கோயம்புத்தூர் ஆதித்யா மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 36 ஸ்டேஜ் 750 அடி வேலை செய்கிற மாதிரி மோட்டார் வந்து நம்ம வாங்கி கொடுத்து நம்ம கஸ்டமருக்கு எல்லாமே மோட்டாரு, கேபிள், பைப்பு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். 3 phase motor, pure AC motor, Texmo CRI மாதிரி பியூர் ஏசி மோட்டார், சோலாருக்குன்னு தனியான மோட்டார் கிடையாது. இதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைபேஷியல் பேனல், டாடா பேனல் போட்டிருக்கிறோம். பைபேஷியல் பேனலில் இது வந்து யூடிஎல் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணியிருக்கிறது வந்து பைபேஷியல் பேனல் 2 பேனல் போட்டு மொத்தம் 8 பேனல் போட்டிருக்கிறோம். 8 பேனல் போட்டு நம்ம இதை செஞ்சு கொடுத்து இது ஹெச்டிஓஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹெச்டிஓஸ் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 850 750 அடிக்கு நம்ம மோட்டார் இறக்கி கொடுத்துருக்குறோம். தண்ணியோட அவுட்புட் எந்த அளவுக்கு இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 5, 5:30 வரைக்குமே தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருந்துச்சு. 3 HP 3 phase motor 6 panel கொண்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான முறையில் தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த டெலிவரி பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஒரு தொட்டி அந்த மாதிரி ஏதாவது போட்டு கட்டி விட்டு கூட நீங்கள் தாராளமாக பாசனம் பண்ணலாம். பாருங்கள், 3 HP motor 440 வோல்ட்டில் வேலை செய்கிற மோட்டார் தான். எந்த கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். டிசி மோட்டார் போடணும்னு நினைக்கிறவங்க 6 பேனல் போட்டு டிசி மோட்டார் போட்டுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன வரப்பிரசாதம் மாதிரி தான். பாருங்கள், மோட்டார் இறக்கிறதுக்கு தயாராகிட்டோம். பேனல் ஃபிட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதே வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் நாங்கள் இறக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 o'clock ஆகிடுச்சு. மோட்டார் இன்ஸ்டாலேஷன்லாம் இறக்கிட்டு ஒரு 1.5 மணி நேரம் எல்லாம் கைத்தை வச்சு தான் இறக்கணும். அவங்க கருப்பூசு போதும்னாங்க, அதனால் கருப்பூசில் பிரச்சனை கொடுத்தோம். தண்ணியோட டெலிவரி பாருங்கள், அப்படியே அந்த டைம் எத்தனை மணிக்கு நம்ம இதை தண்ணி எடுத்துருக்குறோம், இந்த ஃபோர்ஸை வந்து எத்தனை மணிக்கு எடுத்துருக்குறோன்றதை அப்படியே பாருங்கள். இதில் நம்ம யாரையும் மக்களை ஏமாற்றணுன்றதுக்காக எந்த விதமான முயற்சியும் நம்ம செய்யறதில்ல. 5:30க்கு இந்த அளவுக்கு டெலிவரி, இந்த அளவுக்கு அவுட்புட்டு. நம்ம எந்த விதமான மேஜிக்கும் பண்ணலை. சாதாரண மோட்டார் தான், ஏசி மோட்டார் தான். 8 பேனல் வச்சு செஞ்சு கொடுத்துருவோம். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள்.